யார் அந்த சார் என்பதற்கு பதில் தெரியவில்லை என்றால் இதுபோன்ற பாலியல் தொல்லைகள் தொடரும். தூத்துக்குடியில் பாஜக மாநில மகளிர் அணி தலைவி உமாராணி ராஜன் பகிரங்க குற்றச்சாட்டு. தூத்துக்குடி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி உமாராணி ராஜன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
இது இதுக்கான இது இதுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க. யார் அந்த சார் அப்படிங்கக்கூடிய பதில் தெரியலைன்னா இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள் பெண் சமுதாயத்துக்கு தொடரும், பெண் சமுதாயத்திற்கு தொடரும். நீங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம், எத்தனையோ எத்தனை பாதிக்கப்பட்டவர்களோ இல்லை இந்த சமூக ஆர்வலர்களோ எல்லாரும் இறங்கி நீங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு நீங்க தண்டனை கொடுக்காத வரை இந்த பாலியல் குற்றங்களானது தொடரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பகுதியினுடைய எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய சமூக தல சமூக நலத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன் நேத்திக்கு சொல்றாங்க, பதினைந்து ஆண்டுகள் வார்டனாக இருக்கக்கூடியவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா அதை நாங்க வந்து யோசிக்கணும். இது நல்லா இருக்குதுங்களா? பதினைந்து ஆண்டுகள் வார்டனா இருக்கட்டுமே, அவன் பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போயிட்டாரு, எதுக்கு இந்த அம்மா என்ன பதில் சொல்ல போறாங்க? அவன் பதினைந்து ஆண்டுகள் இருக்கட்டும், இருபத்தைந்து ஆண்டுகள் வார்டனா இருந்துட்டு போட்டும். பதினைந்து ஆண்டுகள் வார்டனா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பதிமூன்று வயது சிறுமிக்கு நடந்த பாலியல், அந்த பெண்ணினுடைய பெண் குழந்தையினுடைய என்னென்ன வாழ்க்கையில ஆரம்பிக்காத ஒரு சின்ன ஒரு பிஞ்சு பூ, அந்த குழந்தை முட்டை ஒடிச்சு காலை ஒடிச்சு ஒரு ஒரு காம கொடூரன் வந்து அந்த குழந்தைய வந்து பா பாழாக்கியிருக்கான். அதற்கான சொல்யூஷன் தேடாம பதினைந்து ஆண்டுகள் வார்டனாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நான் குற்றம் சொன்ன உடனே திருப்பி அவங்க பேசிய அவங்க வந்து பேசிய பேச்சு வந்து ஏற்புடையதே கிடையாது. ஒரு இடத்துல அவங்க சரின்னு சொல்லுவாங்களா? அதுக்கு கரெக்ட்னு சொல்லுவாங்களா? பதினைந்து வருடம் இதெல்லாம் ஒரு சமூக நலத்துறையினுடைய அமைச்சர் அவங்க வந்து ஒரு பெண் குழந்தை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்டு வராங்க. இது இன்னைக்கு நேற்றுக்கு நடந்தது இல்ல, தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டு வரக்கூடிய நேரத்துல அதற்கான ஒரு தண்டனைகள் இரும்பு கரம் கொண்டு அவங்க கட்சியை சார்ந்தவர்களே செய்தா செய்தாலும் கூட அதை இரும்பு கரம் கொண்டு அடக்குவதுதான் ஒரு முதலமைச்சரினுடைய வேலையை தவிர அதற்கான தவறுக்கு நியாயப்படுத்துறது அவங்களுடைய வேலையாக இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு தெரியல. வன்மையான கண்டனங்களை அவங்களுக்கு நான் வந்து ஒரு மகளிர் அணியினுடைய மாநில தலைவரா கீதா ஜீவன் அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் வன்மையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேடம், யார் அந்த சார் மட்டும் ஒரு பிரச்சனை இனிமே பாலியல் குற்றங்களே நடக்காது தமிழ்நாட்டுல.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும்னு சொன்னா ஒரு பயம் வரும்ல, ஒரு பயம் வரும்ல. அப்ப கட்சி போர்வையில கட்சிக்கு பின்னால ஒரு வார்டனுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. ஒரு வார்டனுக்கு வக்காலத்து வாங்குறாங்க ஒரு சமூக நலத்துறை அமைச்சர். அப்ப இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் போது
இல்ல மேடம், நான் கேட்ட கேள்வி அந்த கேள்வி வந்து நீங்க வந்து யார் அந்த சார் கண்டுபிடிச்சா தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த பாலியல் பாலியல் எல்லா கட்சிக்காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு.
பாலியல் குற்றங்கள் அப்படி கிடையாது
நீங்க வந்து அப்படின்னா நீங்க யார் அந்த சாரை கண்டுபிடிச்சா இனிமே நடக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
சார். யார் அந்த சாருங்கிறத சொன்னா ஒரு பயம் வரும், ஒரு பயம் வரும். யாரோ செய்த தப்புக்கு யாரோ தண்டனை அணிவிச்சா குற்றம் செஞ்ச வெளியில தானே இருக்கிறான், தப்பு செய்யற வெளியில எல்லாம் இருக்கிறான். யாரு தன் தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைச்சதுன்னு சொன்னா நியாயம். தப்பு செஞ்சவன் வேற, தண்டனை அணிவிக்கிறான் வேற அப்படின்னு சொல்லும் போது கட்டாயமாக இந்த குற்றங்கள் தொடர்ந்து தான் போகும். விடுவாரா இருக்கும், விடுவாரா இருக்கும், விடுவாரா இருக்கும். வரலாம், கூடிய விரைவில் வரலாம் அந்த வீடியோ.
நீங்க நீங்க அவரை கூப்பிட்டீங்க.
யார யார
மேடம் மேடம் இந்தியா முழுவதும் நான்கு கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. தமிழ்நாட்டுக்கு எத்தனை வீடுகள் கொடுக்கும்?
அந்த டேட்டாஸ் வந்து இல்லை. நல்லா எனக்கு தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேல உள்ள வீடுகள் இருக்கு, ஒரு கோடிக்கு மேல உள்ள வீடுகள் இருக்கும். ஒரு கோடி வீடு தமிழ்நாடு.
நாலு கோடியில நாலு கோடியில
நீங்க மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டத்துல அதிகப்படியாக பலன் பெறக்கூடிய மாவட்ட பட்டியல தமிழ்நாடு இருக்கு. அது முத்ரா வங்கியாக இருக்கட்டும், ஜன்தன் வங்கி கணக்காக இருக்கட்டும், நீ ஜல்ஜீவன் மிஷன்ல தண்ணி கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், வீடு திட்டமாக இருக்கட்டும், அனைத்து திட்டத்திலேயும் அதிக பலன் பெறக்கூடிய ஆளு பிஜேபி ஆளாத மாநிலமாக இருக்கக்கூடிய டி மாநிலத்துல மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டத்துல அதிக பலன் பெறக்கூடிய மாநிலத்துல தமிழ்நாடு ஒண்ணுங்கிறத நாங்க சொல்றோம்.
இல்ல, அவங்க ஜிஎஸ்டி பணம் நிறைய தமிழ்நாட்டுக்குடைய ரூபாவே தரல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆனா இது எப்போதுமே அப்படிதானே சொல்றாங்க, ஜிஎஸ்டி தரல, ஜிஎஸ்டி தரல, ஜிஎஸ்டி தரல. இதே தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கூட்டா போக மாட்டாங்க, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கூட்டா போக மாட்டாங்க. அவங்க கட்சி சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா ஓடி போயிருவாரு டெல்லிக்கு. மத்திய அரசாங்கத்துல போய் நிதியை கேட்டு வாங்குறதுக்கு அந்த ஆயோக கூட்டத்துக்கு போக மாட்டாங்க. ஆனா வந்து இந்த இந்த நிதி ஆயோகுக்கு போயிருந்தாரு. ஏதோ ஒரு ஒரு பெரிய பிரச்சனை, நாளைக்கு இந்த டாஸ்மாக் ஊழல்ல ஆயிரம் கோடி ஊழல்ல நம்ம பிள்ளை நம்ம சேர்ந்தவங்க எல்லாம் போயிடக்கூடாது போயிருவோன்னுட்டு போயிட்டு வந்தாரு. இதெல்லாம் முறையா போனாங்கன்னா கட்டாயமா இதெல்லாம் கிடைக்க போகுது. ஏன் மத்திய அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்க போறாங்க? எல்லா நிதியும் எல்லா திட்டத்தினுடைய ப பணமும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு வஞ்சனை இல்லாம கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
நிதி ஆயோகத்துக்கு வரலங்கிறதுனால கொடுக்கலங்கிறீங்களா?
அப்படி இல்லை, போய் கேட்கணும்ல. எந்த ஒரு விஷயத்தையும் போய் நம்மளுடைய தமிழ்நாட்டுல போய் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்து இது வரைக்கும் போய் நம்மளுடைய மந்திரி நம்மளுடைய முப்பத்தொன்பது எம்பி இருக்கிறாங்கல்ல, பார்லிமெண்ட்ல போய் இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டத்துக்குன்னு ஏதாவது குரல் கொடுத்திருக்காங்களா? மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் எதிர்ப்பு குரலை கொடுத்து அங்க போய் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டுட்டு வெளியில வந்து கண்டனம் குரல் எழுப்புறதானே இந்த எம்பிக்களுடைய வேலையா இருந்திருக்கு. தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு ஏதாவது இது வரைக்கும் போய் பேசியிருக்காங்களான்னு மட்டும் சொல்லுங்க.
இல்ல மேடம், ஜிஎஸ்டிங்கிறது சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு பாதி பாதி தான் கட்டுறாங்க.
ஆமா,
அப்போ அந்த ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு கட்டுற அமௌண்ட் இந்த ஸ்டேட்டுக்கு தானே உரியது, அது கொடுக்கணும்ல, அது ஏன் கொடுக்கல?
அதெல்லாம் அதை நம்மளுடைய மத்திய அமைச்சர் சொல்ல, நம்மளுடைய நிதி அமைச்சர் சொல்றாங்க, எல்லாமே ப்ராப்பரா கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. நிதி அமைச்சருடைய வாயிலிருந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு இது வரைக்கும் வரல. மத்திய நிதி அமைச்சருக்கும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கொடுக்கக்கூடிய பங்கு தொகையை கரெக்டா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் நம்மளுடைய நிதி அமைச்சகத்துல இருந்து வரக்கூடிய தகவல்.
தமிழ்நாட்டு அரசு வந்து நம்ம பொய் சொல்லுதா?
சொல்லலாம். ஒருவேளை எது வந்தாலும் இல்லைன்னு தானே சொல்றாங்க. எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கல்ல, எங்களுக்கு ஒண்ணுமே தரலன்னு தானே சொல்றாங்க.
Thank you.